சண்முக பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சவுந்தரபாண்டி வீட்டுக்கு சண்முகம், பரணி, முத்துப்பாண்டின்னு எல்லாருமே வராங்க. வந்ததுமே இந்த வைர நெக்லஸை தூக்கி வீசவும் உடனே வந்து என்னது வைர நெக்லஸ் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாக்கியா வந்து எடுத்து பார்க்குறாங்க. ஆமாம்மா, இது வைர நெக்லஸ் தான், இதை வாங்குறதுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா தேவைப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு வைர நெக்லஸா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கோம். உடனே சவுந்தரபாண்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சண்முகம் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு வைர நெக்லஸ் வாங்குற அளவுக்கு வசதி ஆயிட்டியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பரணி சண்முகம் கேட்டுட்டு இருக்கவும், இந்த வைர நெக்லஸ் அக்கா தான் வாங்கி வச்சிருந்தா அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே சவுந்தரபாண்டி சொல்றாங்க, என்னது எங்க அக்கா வைர நெக்லஸ் வாங்கி வச்சிருக்காள் அப்படிங்கும்போது, ஆமா அவளுக்கு இவ்வளவு ரூபா பணம் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா சவுந்தரபாண்டிக்கு அவங்க பாண்டியம்மா வந்து ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பத்தி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரிக்கு நான் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லவும், இவ்வளவு பெரிய விஷயத்தை நீ பண்ணியிருக்கிறியா எனக்கு தெரியாம அப்படின்னு சவுந்தரபாண்டி கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாருல நான் பணத்துக்காக ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டேன், இப்போ சண்முகம் அந்த வைர நெக்லஸை கண்டுபிடிச்சிட்டா, உன் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கிறான், அதனால நீ தான் என்னை காப்பாத்தணும் அப்படிங்கவும், எங்க பாருக்கா அப்படிலாம் நான் காப்பாற்ற முடியாது, உன் பிரச்சனையை நீ தான் தீர்த்துக்கிடணும் அப்படிங்கும்போது, என்னெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிற, இதுக்கு முன்னாடி நீ என்னெல்லாம் நீ பண்ணி இருக்கிற அதெல்லாம் நான் அவங்ககிட்ட சொன்னேன்னு வச்சுக்க ஏன் அவ்வளவுதான் அப்படிங்கவும், அதனால அந்த பிரச்சனையில இருந்து நீ தான் என்னை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா போனை வச்சிருந்தாங்க. இதை சவுந்தரபாண்டி வந்து நினைச்சு பாக்குறாங்க, இப்ப மட்டும் இவளை நம்ம காப்பாத்தலைன்னா அதுக்கப்புறமா இவ நம்மள வசமா மாட்டி விட்டுருவா அப்படின்னு சவுந்தரபாண்டி அந்த கதையை பிளாஷ்பேக்கா நினைச்சிருவோம். அப்ப பரணியும் சண்முகம் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கிறாங்க, உண்மையை சொல் அப்படிங்கும்போது, ஆமா இது எங்க அக்காவுக்கு வந்து இப்ப இருபது லட்ச ரூபா பணம் கிடைச்சிச்சு அப்படிங்கிறாங்க. என்னது உங்க அக்காவுக்கு இருபது லட்ச ரூபா பணம் கிடைச்சிச்சு அப்படிங்கும்போது, ஆமா எங்க அக்காவோட கணவரோட சொந்தக்காரங்க ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க, அவங்க ரொம்பவே வசதி உள்ளவங்க, அவங்களுடைய சொத்து எல்லாமே வந்தது, அந்த சொத்துல வந்து எங்க அக்காவுக்கு இருபது லட்ச ரூபா பங்கு கொடுத்தாங்க, அதுலதான் அவ அந்த வைர நெக்லஸை வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே சண்முகம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ சொல்ற கதையை நான் நம்பிட்டேன்னு நினைச்சிட்டியா என்ன, நீ சொல்ற கதையை நான் நம்பவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இங்க பாரு, நம்பதும் நம்பாம போறதும் அது உன்னோட இஷ்டம், ஆனா இப்படிதான் அவளுக்கு பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சண்முகம் அம்மா கூட இது சொல்றாங்களா, ஆமா இந்த மாதிரிக்கு ஒருத்தவங்களோட கதை முடிஞ்சு போச்சுன்னு உண்மையிலேயே அப்படியேதான் இருக்குமோன்னு சொல்லி கேட்கும்போது, இல்லல இவங்கெல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆனா அத்தைக்கு வந்து விஷயம் தெரியாம பேசிட்டு இருக்குது, ஆனா உங்க அப்பா சொல்றது அவ்வளவுமே பொய், இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சுன்னு கூடிய சீக்கிரத்துல நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சண்முகம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அறிவழகன் வந்து சண்முகத்துல சொல்றாங்க, எங்க பாரு சண்முகம், நானும் ரத்னா வந்து தண்ணி கொடுத்துட போறோம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னல இப்போ உனக்கு இங்க நான் குறை வச்சிருக்கிறேன், எதுக்காக என் தன் தங்கச்சி அழைச்சிட்டு தனி கொடுத்துட போகணும்னு சொல்லிட்டு இருக்க அப்படிங்கவும், ஐயோ நீ எங்களை நல்லா தான் பாத்துக்கிடுது, ஆனாலும் வந்து எங்க அம்மா அப்பாலாம் வராங்களா, அவங்களாம் வந்தாக்கி உனக்கு தான் கஷ்டமா இருக்கும், அதனாலதான் தனி கொடுத்தன போலான்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்துட்டு அப்படிங்கவும், சண்முகம் வந்து இதுக்கு சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. அப்போ பரணி சொல்றாங்க, இங்க பாரு அறிவழகா, நீ ஆசைப்படுற, அதனால கண்டிப்பா வந்து சண்முகத்திட்ட நான் வந்து சம்மதம் வாங்கி தாரேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ பரணிட்ட வந்து அவங்க ரத்னாவும் சொல்றாங்க, ஆமா பரணி நீ தான் எப்படியாவது அண்ணங்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசணும் அப்படிங்கவும், அப்போ வைகுண்டம் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்கு மாப்பிள்ளை நீங்கள் இப்படியெல்லாம் தனி கொடுத்தன போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, மாமா நான் சொல்றது கேளுங்க, நாங்கள் ஒன்றும் சண்டை போட்டுட்டுலாம் போகலையே, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எத்தனை நாள் தான் இந்த வீட்லேயே நான் இருக்க முடியும், அதனால தான் நான் என்ன ரொம்ப தூரமாக போயிட போகிறேன், பக்கத்தில் தானே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் மாப்பிள்ளை, ஆனாலும் வந்து சண்முகம் தான் அவன் தங்கச்சி விட்டுட்டு அவன் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா பரணி வந்து சண்முகத்தில் இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. அப்போ சண்முகம் சொல்கிறாங்க, இங்கே பாரு, என் தங்கச்சி ஏற்கனவே ஃபர்ஸ்ட் கல்யாணம் நடந்து அவள் எவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டுட்டு வந்தான்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதனால தான் நான் சொல்கிறேன் அவள் ஒரு வருஷத்துக்கு என் கூட இருக்கட்டும் இருக்கட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லவும், இதை வந்து பரணி வந்து அவங்க ரத்னா கிட்டே அறிவழகன்ட்டே சொல்லவும், இப்போ அறிவழகன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் என்ன வெங்கடேஷ் மாதிரிக்கு நினச்சிட்டு இருக்கீங்களா என்ன, வெங்கடேஷ் குடும்பமும் என் குடும்பமும் வந்து வேற வேறையாக்கும், அதனால அவங்க அப்பா அம்மா வெங்கடேஷ் வந்து ரத்னாவை போட்டு கஷ்டப்படுத்திருக்கலாம், ஆனால் நானும் எங்கள் அப்பா அம்மா அப்படிப்பட்டவங்க கிடையாது, ரத்னாவை நாங்கள் வந்து உள்ளங்கையில் வச்சு நாங்கள் பார்த்துக்கிடுவோம், அப்படி இருக்கும்போது என்னை பற்றி நீங்கள் நினச்சி கவலைப்பட வேண்டாம், அதே மாதிரிக்கு ரத்னாவை நான் கஷ்டப்படுத்திடுவோன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கவே வேண்டாம் அப்படிங்கவும், ஐயோ மாப்பிள்ளை உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு அப்படின்னு வைகுண்டம் சொல்லவும், அங்கே பாருங்க மாமா, உங்கள் பொண்ணை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், ரத்னாவை நான் நல்லபடியாக நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ வைகுண்டம் சொல்கிறாங்க, ஐயோ நாங்கள் அப்படிலாம் சொல்லலை மாப்பிள்ளை அப்படின்ட்டு இருக்கும்போது அப்போ உடனே வந்து ரத்னா சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லைப்பா, அண்ணனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அண்ணனும் பரணியும் வந்து ஒன்று சேர்ந்து வாழணும், நாங்கெல்லாம் இருந்தாக்கி அண்ணன் எப்பவுமே எங்கள் மேலே தான் பாசத்தை காட்டிட்டு இருப்பாரே தவிர பரணி கிட்ட பாசத்தை காட்ட மாட்டாரு, அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை அவங்க அமைச்சுக்கணும்னா அப்போ நாங்களாம் கூட இருந்தாக்கி சரிப்பட்டு வராதுப்பா, அதெல்லாம் பற்றி யோசனை பண்ணி தான் நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கவும், இது கிட்டதுமே வைகுண்டம் வந்து சொல்கிறாங்க, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாம்மா, ஆனால் என்ன பண்ணுறதுக்கு சண்முகம் சம்மதிக்க மாட்டான்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இப்போ சண்முகம் வராங்க. அப்போ உடனே வந்து சண்முகம் வந்ததுமே அறிவழகனும் ரத்னாவும் சொல்கிறாங்க, எங்கள் பாருண்ணா நாங்கள் ஒன்றும் சண்டை போட்டுட்டு போகலை, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ரொம்ப தூரம் கூட போகலையே, பக்கத்தில் தானே இருக்கிறோம், அப்படி இருக்கும்போது நீ சம்மதம் சொல்லணும் அப்படிங்கவும், அப்போ சண்முகம் வந்து என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே சண்முகம் வந்து சொல்லியிருந்தாங்க, சரி உங்கள் இஷ்டப்படியே நீங்கள் வந்து தனி கொடுத்தனதுக்கு போங்க அப்படிங்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ பரணியால நம்புறதுக்கே முடியல, என்னது திடீர்னு சண்முகம் இந்த மாதிரிக்கு சொல்லிட்டான்னு அப்படின்னு அவங்களும் வந்து ஆச்சரியத்தோட பார்க்கவும், உடனே ரத்னாவும் அறிவழகனும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்க பாரு சண்முகம், இப்படி நீங்க உடனே சம்மதிப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, உன் தங்கச்சியை நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன், நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்ன ரத்னா இப்போ உனக்கு சந்தோஷமானு கேட்கும் போது அப்புறம் ரத்னாவும் வந்து சண்முகத்துல சொல்றாங்க, அண்ணா நான் ஒன்றும் வந்து உன்னை பிரிஞ்சு போகணும்னு சொல்லி நினைக்கலன்னா, ஆனா உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதை நீ வந்து பரணி கூட நீ சேர்ந்து வாழணும்னா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அதெல்லாம் யோசனை பண்ணி தானே நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சண்முகம் அதுக்கப்புறம் எதுவுமே பேசாம ரூமுக்குள்ள போகவும் உடனே பரணி வந்து சண்முகத்திட்ட கே கேட்குறாங்க, என்ன சண்முகம் திடீர்னு நீ சரின்னு சொல்லி சம்மதிப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும், அப்போ சண்முகம் சொல்கிறாங்க, எப்போவுமே நான் என்னை பற்றி மட்டும் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் அறிவழகனும் ச அவர் ரத்னாவோட வாழ்க்கையை நான் நினச்சி பார்க்கணும்ல, அவங்களுக்கு வந்து தனியாக போகணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. சரி, அவங்க வாழ்க்கையை அவங்க சந்தோஷமாக வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ பரணி நினைக்கிறாங்க, சண்முகம் இப்படி உடனே சம்மதிப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா ரத்னாவும் அவங்க சண்முகம் தனி குடுத்தனத்துக்கு போகிறாங்க. தனி குடுத்தனம் போகப்பட்ட அவங்க ரெண்டு பேரும் அடுத்தது என்ன பிரச்சனையெல்லாம் சந்திக்க போகிறாங்க. இதை வச்சு சவுந்தர பாண்டியும் பாண்டியமாலும் வந்து அவங்கள சண்முகத்தோட குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ரத்னாவுக்கு ஏதாவது இடைஞ்சல் கொடுக்க போகிறாங்களா? அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.